யாழ்ப்பாணம் காக்கைத்தீவு சாவற்கட்டு பகுதியில் மீனவர்களுக்கான சந்தை கட்டிடம் இன்று வியாழக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது.
Parliament Chandrakumar.
இலங்கைக்கான அமெரிக்க பிரதி தூதுவர் ஆண்ட்ரூ மான் மற்றும் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன், யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் ஆகியோரால் இந்த கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. அமெரிக்க USAID மற்றும் ஜைசெக் நிறுவனம் இணைந்து 3.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் இக்கட்டிடம் புனர் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிட திறப்பு விழாவில் சண்டலிப்பாய் பிரதேச செயலாளர் எஸ். முரளிதரன் மற்றும் யாழ் மாவட்ட கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை பணிப்பாளர் என். கணேசமூர்த்தி உட்பட USAID நிறுவன உத்தியோகத்தர்கள், ஜைசெக் நிறுவன உத்தியோகத்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் எமக்கு பலவிதமான நன்மைகள் தேவையாக இருக்கின்றது. அவற்றை நல்குவதற்கு வெளிநாடுகளில் இருந்து பலர் முன்வந்துள்ளார்கள். அவ்வாறு அவர்கள் எங்களுக்கு நன்மைகளை புரியும் போது தமிழர்களுக்கு நன்மை புரிகின்றார்கள், ஏன் தெற்குக்கு செய்கின்றார்கள் இல்லை என்றெல்லாம் சில விமர்சனங்கள் ஏற்படுவது மனதுக்கு வேதனை அளிக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்குத்தான் நன்மைகள் தேவை, மற்றவர்களுக்கு அல்ல. பாதிக்கப்பட்ட எங்களுக்கு அமெரிக்க மக்களால் பலவிதமான நன்மைகளை தரும் பொழுது அதனை நாங்கள் கையேற்கும் பொழுது அதற்கு எந்த விதமான அரசியல் நிறங்களையும் பூசி அதனை கொச்சைப்படுத்தாமல் இருக்க வேண்டும்.